வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியில் ஒரு வருடத்துக்கு மேலே ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற சீரியல் தான் mothalum kadhalum சீரியல். ஒரு லவ் ஸ்டோரியாக ரொம்பவும் சூப்பராக விக்ரம் வேதான்ற ஒரு பேர் அழகாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இதுலேயும் குறிப்பாக vedha கேரக்டரில் நடித்த ashwathy அவங்களுக்குன்னே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸு இருக்குது. எல்லோருமே அஸ்வதின்ற அடையாளத்தை தாண்டி இப்போது அவங்கள வேதானே கூப்பிட்டு வராங்க. சீரியல் முடிய போகுதா இல்லையான்னு பலருக்கும் டவுட் இருந்த நிலையில் இப்போது வேதாவாக நடிக்கிற ashwathy அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் இப்போது அறிவிச்சிருக்காங்க. ஒரு ஃபேன் சீரியல் முடிய போகுதா அக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் எங்களோட சீரியல் முடிய போகுது அப்படின்னு சொல்லி வேதாவாக நடிக்கிற ashwathy அவங்களே இப்போ சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக விக்ரம் vedha ஃபேன்ஸ் மிகப்பெரிய அளவில் இதில் டிசப்பாயிண்ட் ஆகிருப்பாங்கன்னு சொல்லலாம். பட் ஆனால் இன்னொரு ஃப்யூச்சர் ப்ராஜெக்டில் விஜய் டிவிலேயே இவங்க நடிப்பாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. கண்டிப்பாக நடித்தா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.